ஆறாம் அதிபதி என்பவர் வம்பு வழக்கு, நோய், எதிரி, கோர்ட்டு கேஸ் போன்ற விஷயங்களை குறிகாட்டுகிறது. அவர் நீசம் பெறுகிறார். இதனால் இந்த வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் போன்ற விஷயங்களில் ஒரு முற்றுப்புள்ளி என்பது ஏற்படும். இவர்கள் விட்டதை திரும்பி பிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு ஏரோஸ்டஸ்க்கு நம்மளை பார்த்தா பிடிக்குதோ இல்லையோ, நம்மளை பார்த்து அந்த அம்மா சிரிக்குது இல்லையா, அதை போல் யாரை பார்த்தாலும் சிரித்துக் கொள்வது என்ற ஒரு அமைப்பில் இருப்பது. நம்மை பல பேர் தலைவர் என்று அழைப்பது. சார், என்னைய நிறைய பேர் ஏற்கனவே தலைவர் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். ஆனா அவர்களெல்லாம் நல்ல ஒரு உருப்படக்கூடிய செயல்களில் இல்லை. தேடி பார்த்தா மகரத்துக்கு ப்ராப்ளம் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சூரியன், அஷ்டமாதிபதி, அவரும் நீசம். தவிர இவர்களுக்கு சீரிநாத யோகம். சார், நாங்க தானே சார் சீறிக்கிட்டு இருப்போம், இப்போ எங்க மேல யாராவது சீர போறார்களா என்று கேட்க வேண்டாம். இதுவும் ஒரு சுப யோகம்தான். ஹாய் எவ்ரி ஒன், நாம் அனைவரும் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த காணொலியில் வரக்கூடிய இந்த அக்டோபர் மாதம் எவ்வாறு இருக்கிறது, கிரக நிலைகள் என்னென்ன மாற்றம் ஏற்படுகிறது, இந்த கிரக மாற்றம் நமக்கு மாற்றமா ஏமாற்றமா என்பதை மிகவும் விரிவாக அதே நேரத்தில் சுவாரஸ்யமாக காண. மாதம் ஏழாம் தேதி புதன் என்ற கிரகம் கன்னிராசியிலிருந்து துலா ராசிக்கு பெயர்ச்சியாகிறது. அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி குரு வக்ரகதி அடைகிறது. அக்டோபர் பதினான்காம் தேதி சுக்கிரன் தனது சொந்த வீட்டிலிருந்து, அதாவது துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பெயர்ச்சியாகிறது. அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி சூரியன் கன்னிராசியிலிருந்து துலா ராசிக்கு பெயர்ச்சியாகிறது. அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி இந்த செவ்வாய் என்ற கிரகம் மிதுன ராசியிலிருந்து கடகத்தில் வந்து நீசம் அடைகிறது. இந்த அளவுக்கு கிரக மாற்றங்கள் இருக்கிறது. எனவே ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலனை பயனை நாம் துல்லியமாக கவனிக்க வேண்டும். மகர ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு குரு பார்வை வந்து விட்டது, ஏழரை சனி முடிய போகிறது என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் ஒன்றும் கைகளில் வரவில்லையே சார் என்று நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. நாம் சொல்வதை போல் இந்த பதிவிலும் மகரம் சிகரம் ஏறக்கூடிய அமைப்பு இருக்கு சார். மேலோட்டமா சொன்னா இருப்படி என்ன இருக்கு என்று சொல்லுங்கள் என்பதும் புரிகிறது. அமலா யோகம்னு ஒண்ணு இருக்கு. அது என்ன சார், நிறைய பதிவுல அமலா யோகம் அமலா யோகம் என்று சொல்கிறீர்களே என்றால், ராசிக்கு பத்தாம் இடத்தில் சுபக்கிரகம் வந்தால் அமலா யோகம். இதனால் நீண்ட புகழ், ஆஸ்தி, சமுதாயத்தில் நன்மதிப்பு, முன்னேற்றம், நிலையான எண்ணங்கள், காரியங்களில் அதாவது நமது செயல்களால் நமக்கு நல்ல மதிப்பு கூடும்.
இப்படியெல்லாம் நடக்குமா என்றால் அவ்வாறுதான் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சரிங்க சார், பர்வத யோகம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்கிறது. இந்த பர்வத யோகம் என்பது என்ன என்பதனை நாம் பல பதிவுகளில் சொல்லியுள்ளோம். இந்த பர்வத யோகம் என்பது ஒரு தர்ம சிந்தனை, தயாளு குணம், நகைச்சுவை உணர்வு, உணர்வு பூர்வமாக அனைத்து விஷயங்களிலும் நாம் செயல்படுவது, நம்மை பல பேர் தலைவர் என்று அழைப்பது. சார் என்னைய நிறைய பேர் ஏற்கனவே தலைவர் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். ஆனா அவர்களெல்லாம் நல்ல ஒரு உருப்படக்கூடிய செயல்களில் இல்லை. ஏதோ ஒரு நல்ல தெளிவான நபர்கள், ஒரு ஆதாயம் கொடுக்கக்கூடிய நபர்கள் நம்மை தலைவர் என்று சொன்னால் நாம் ஒத்துக்கொள்ளலாம். இவர்களெல்லாம் என்னை தலைவர் என்று சொல்லும்போது நான் தான் ஒரு கூட்டத்தை வைத்து மேய்த்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டாம். இதையும் தவிர இவர்களுக்கு திரிக்கிரக யோகம் என்ற ஒரு யோகம் இருக்கிறது. அது என்ன சார் புதுசா இருக்கே அப்படின்லாம் யோசிக்க வேணாம். ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் மூன்று கிரகங்கள் இருந்தால் அதன் பேர் திரிக்கிரக யோகம். அதையும் தவிர இவர்களுக்கு சீரிநாத யோகம். சார் நாங்க தானே சார் சீறிக்கிட்டு இருப்போம், இப்போ எங்க மேல யாராவது சீர போறார்களா என்று கேட்க வேண்டாம். இதுவும் ஒரு சுப யோகம்தான். கண்டிப்பாக நாம் சொல்வதை போல் மகரம் சிகரம் ஏறும். ஏழரை சனி கடைசி நேரம், இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி வக்ரம். இதனால் ஏழரை சனியின் வீரியத்தில் ஒரு குறைவு ஏற்படும். அதனால் அனுகூலமான பலன்கள் இவர்களுக்கு ஏற்படும். இதையும் தவிர பஞ்சமஸ்தானத்தில் குரு, குருவின் பார்வை ராசிக்கு. முதலில் சுக்கிரன் பத்தாம் இடத்தில், பிறகு அவரே பதினொன்னாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபத்தில், முதலில் புதன் ஒன்பதாம் இடத்தில், பிறகு அவரே பதினொன்னாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில். தேடி பார்த்தா மகரத்துக்கு ப்ராப்ளம் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சூரியன், அஷ்டமாதிபதி, அவரும் நீசம். மூன்றாம் இடத்தில் ராகு என்பது உபஜயஸ்தானத்தில் மேலும் மேலும் வெற்றிகளை கொடுப்பதற்கும் புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்துவதற்கும் இவர்களது திறமைகளை நன்றாக வெளிப்படுத்துவதற்கும் இந்த ராகு இவர்களுக்கு பல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். தேடி பார்த்தா ஒன்பதாம் வீட்டில் கேது என்ற ஒரு கிரகம். இந்த கேதுவும் குருவின் பார்வையில் வந்து இதன் கெடுதலான பலன்கள் கட்டுப்படுவதனால் இதன் மூலம் இவர்களுக்கு ஒரு பாதகமோ ஒரு அவயோகமோ அல்லது இந்த பாக்கியங்களில் குறைபாடோ தட்டுப்பாடோ இல்லாமல் மேலும் மேலும் வெற்றி என்ற ஒரு அமைப்பில் தான் இருக்கிறது. செவ்வாய் என்ற கிரகம் ராசிக்கு ஆறாம் இடத்தில் நாம் பல இடங்களில் சொல்லியிருக்கிறோம். உபஜயஸ்தானங்களில் மூன்று ஆறு பத்து பதினொன்னு வீடுகளில் அசுப கிரகங்கள் நிகரற்ற லாபத்தை கொடுக்கும். இதனால் இவர்களது வீடு, வாகனம், மனை போன்ற விஷயங்களாக இருந்தாலும் லாபஸ்தானாதிபதி ராசியை, அதாவது அவர் எங்கே உச்சமடைகிறாரோ அந்த வீட்டை பார்ப்பதாக இருந்தாலும், பத்தாம் அதிபதி பதினொன்னாம் வீட்டில், ஒன்பதாம் அதிபதி பத்தாம் வீட்டில், பதினொன்னாம் அதிபதி இவர்களுக்கு குருவின் வீட்டை பார்ப்பது, குரு இவர்களுக்கு லாபஸ்தானத்தை பார்ப்பது என்று எல்லா அமைப்புகளிலுமே மகரம் சிகரம் ஏறும்.
சரிங்க சார், ஒத்துக்கிறேன். எங்கேயாவது ஒரு இடத்தில் நான் கவனமாக இருக்கணும் அல்லவா, அந்த ஒரு விஷயத்தையும் சொல்லுங்கள். ஐந்தாம் வீட்டில் குரு வக்ரம். இதனால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் பிரதானமாக ஐந்தாம் வீடு, பூர்வஸ்தானம், புத்திரஸ்தானம், மந்திரஸ்தானம். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு சில வார்த்தைகளை நாம் சொல்லாமல் கவனமாக நாம் நம்மை பார்த்து கொள்ள வேண்டும். அவர்களது போக்கு எவ்வாறு இருக்கிறதோ அவ்வாறே செல்வது நல்லது. புதிதாக அவர்களுக்கு கல்லூரியை மாற்றுகிறேன், அவர்களது டியூஷன் டீச்சரை மாற்றுகிறேன், அவர்களுக்கு புதிதாக வெளிநாட்டுக்கு நான் அனுப்பி படிக்க வைக்கப் போகிறேன் என்று இறங்கும் முன்பு தீர்க்கமாக அந்த கல்லூரியின் சான்றிதழ்கள் ஒற்றுக்கொள்ளப்படுகிறதா போன்ற விஷயங்களை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். புதிதாக எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் தேவையா, அதன் மூலம் அனுகூலம் இருக்கிறதா என்ற அளவில் பார்த்து கொள்ளுங்கள். பிறகு இந்த மாதத்தின் கடைசியில் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இவர்களுக்கு செவ்வாய் என்ற கிரகம் இங்கு நீசம் அடைய இருக்கிறார். இதனால் கணவன் மனைவி ஒற்றுமையில் ஏதாவது சின்ன சின்ன குறைகள் என்பது ஏற்படும். ஆனால் ராசிக்கு குரு பார்வை இருப்பதனால் பெரிதாக பிரச்சனைகள் ஏற்படாது. லாபம் வருவது போல் சில விஷயங்கள் காண்பிக்கும். அதை நம்பி நாம் முழுவதுமாக ஒரு முதலீடு செய்திருப்போம். அல்லது இவர்களுக்கு நான்காம் அதிபதியாகவும் செவ்வாய் வருவதனால் வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல விலை வரும் என்று அதை நம்பி நாம் ஏதாவது ஒரு செலவுகள் செய்திருப்போம். ஆனால் அனுகூலம் இல்லாமல் போவதற்கு கொஞ்சம் தாமதப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. செவ்வாய் இரண்டாம் வீட்டில் உள்ள சனியை பார்ப்பதனால் இவர்களுக்கு இந்த பல் மற்றும் டென்டல் ப்ராப்ளம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மூன்று விஷயங்களை கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். செவ்வாய் சனி பார்வை என்பது சில நேரங்களில் எலும்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன கோளாறுகள் ஏற்படுத்தும். வண்டி வாகனங்களில் பயணிக்கும் பொழுது இவர்கள் தங்களை கவனமாக பார்த்து கொண்டால் போதும். கண்டிப்பாக லாபஸ்தானமும் ஜீவனமும் பாக்கியமும் வலு பெறுவதனால் இவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி என்பது இந்த அக்டோபர் மாதத்தில் இருக்கிறது. வாழ்த்துக்கள். கும்பராசிக்கு நான் பலன் சொல்வதற்கு வெகு நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் கும்பராசியை பொறுத்தவரை ஏழரை சனியின் முழு தாக்கத்தில் இருக்கிறோம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அர்த்தாஷ்டம குருவின் தாக்கத்தில் இருக்கிறோம். இந்த இரண்டு விஷயங்களும் எங்களை போட்டு வெகுவாக நெருக்கி கொண்டிருக்கிறது என்று வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இரண்டு விஷயங்களில் ஒரு பிளஸ் இருக்கிறது. அர்த்தாஷ்டம குரு இவர்களுக்கு குரு வக்ரம் என்பது குரு பின்னோக்கி நகர்கிறது. எனவே சுகஸ்தானம் நான்காம் வீடு குறிகாட்டக்கூடிய வீடு, வாகனம், மனை போன்ற விஷயங்களில் இதனால் வரை இருந்த ஒரு தொய்வு விலகும்.
மேலும் ராசியாதிபதி ராசியில் ஏழரை சனியின் நடு சனியில் சனி சொந்த வீட்டில் இவர்களுக்கு இருக்கும் பொழுது ஒரு மந்த போக்கு இருந்தது. இப்பொழுது சனி வக்ரம் என்பது ஜோதிட ரீதியாக வேகம், அதிவேகம் என்ற ஒரு அமைப்பில் வருகிறது. இதனால் இவர்கள் தாங்கள் இறங்கக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் மிகவும் வேகமாக அணுகுமுறை செய்வார்கள். அதாவது நம்ம ஒரு விஷயத்தை மந்தமாகவும் ஸ்லோவாகவும் செய்யாமல் வேகமாக செயல்படும் பொழுது நமது ஆற்றல், நமது எனர்ஜி முழுவதுமாக வெளிப்படும். அதன் மூலம் நமக்கு வெற்றிகள் ஏற்படுவதற்குண்டான அமைப்பு என்பது கண்டிப்பாக இருக்கிறது. சரிங்க சார், லாபஸ்தானாதிபதி ஜீவனத்தை பார்க்கிறது, ஜீவனாதிபதி லாபத்தை பார்க்கிறது, பார்வை பரிவர்த்தனை, இந்த இரண்டுமே தொழில் மற்றும் லாபஸ்தானத்தை மையமாக வைத்து வருகிறது. கும்பத்துக்கு பரிபூர்ணமான ஒரு சுப நிகழ்வுகளை கொடுத்துத்தான் கட்டாயமாக கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையில் புதனும் சுக்கிரனும் இருக்கிறது. இதன் காரணம், இவர்கள் முறையே பஞ்சமஸ்தானத்துக்கும் சுகஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருவதனால் முதலில் புதன் சொந்த வீட்டில் இருக்கிறார், பிறகு சுக்கிரனுடன் பாக்கியஸ்தானத்தில் இணைகிறார், பிறகு சுக்கிரன் புதன் கூட்டணி என்பது ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் வீட்டிற்கு வந்து இவர்களது சுகஸ்தானத்தை பார்ப்பதனால் இவர்களது தொழில், ஜீவனம், லாபம், சுகம், கம்ஃபர்ட், லக்ஸுரி, பாக்கியம் போன்ற அனைத்து விஷயங்களிலும் இவர்கள் ஒரு நல்ல மாற்றம், அதன் மூலம் ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றத்தை காண முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. இதற்கு நான் ஏன் இவ்வளவு நேரம் எடுத்துக்கொண்டேன் என்றால், இன்னமும் எனக்கு ஏழரை சனி, ஏழரை சனி, ஏழரை சனி என்பது நடக்கிறது. ஆனால் நாம் அதற்காக முயற்சிகள் செய்யாமல் இருக்க வேண்டாம். இதையும் தவிர இவர்களுக்கு செவ்வாய் என்ற கிரகம் ஆறாம் வீட்டில் வருவதும், அதாவது உபஜயஸ்தானங்களில் அங்காரகன் அமர்வதன் மூலம் ஒரு நல்ல ஏற்றம் என்பதை இவர்கள் உத்தியோகத்திலும் தொழில் ரீதியாகவும் இவர்கள் சார்ந்த துறைகளில் கண்டிப்பாக பெற முடியும். இவர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த கேது என்ற கிரகம் குருவின் பார்வையில் வந்து கட்டுப்படுவதனால் இதன் கெடுதலான பலன்கள் இவர்களை பாதிக்காது. கவனமாக இருக்க வேண்டியது இரண்டு இடங்களில். இரண்டாம் இடத்தில் ராகு. தவளை தன்வாயால் கெடும் என்பதை போல் சில நேரத்தில் இவர்கள் பேசி விடுவார்கள். இதனை இவர்கள் கவனமாக, ஒரு ஏரோஸ்டஸ்க்கு நம்மளை பார்த்தா பிடிக்குதோ இல்லையோ, நம்மளை பார்த்து அந்த அம்மா சிரிக்குது இல்லையா, அதை போல் யாரை பார்த்தாலும் சிரித்துக் கொள்வது என்ற ஒரு அமைப்பில் இருப்பது. நான் சில நேரங்களில் சில வார்த்தைகளை விட்டுவிட்டால் பிறகு அதனை எடுப்பது கஷ்டம். அந்த வார்த்தைகள் அந்த நேரத்தில் மற்றவர்களை காயப்படுத்தும். அதனால் கவனமாக இருப்பது. இதுக்கு ஒரே சொல்யூஷன், பேசாமல் மௌனமாக இருப்பது. ஏன்னா இவங்களுக்கு தொழில் லாபம் என்பது கண்டிப்பாக வரும். வரக்கூடிய வாய்ப்புகளை நாம் வார்த்தைகளால் நாமே நிராகரித்து விடக்கூடாது. இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், ஏழாம் அதிபதி சூரியன் இந்த மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு நீசம் அடைவதனால் இவர்களது வாழ்க்கை துணைவருக்கு கொஞ்சம் இவர்களுடைய சப்போர்ட் கூடுதலாக தேவைப்படுகிறது. மேலும் சூரியன் பித்துர்காரகன் என்பதனால் இவர்களது தந்தையாக இருந்தாலும் வயதை அனுசரித்து அது உத்தியோகமாக இருந்தாலும் அல்லது உடல்நிலையாக இருந்தாலும் கொஞ்சம் கூடுதலான கவனம், இவர்களால் என்ன ஒரு அக்கறை காட்ட முடியுமோ அதனை இவர்கள் செய்வதன் மூலம் இவர்களது குடும்ப வாழ்க்கையும் மிகவும் மென்மையாக பிரச்சனைகள் இல்லாமல் பயணிக்கும். பரிகாரம் என்று எடுத்துக்கொள்ளும் போது இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகு என்ற கிரகத்திற்கு இவர்கள் வெள்ளிக்கிழமைகளிலும் ஞாயிற்றுக்கிழமைகளும் துர்கா வழிபாடு செய்வதன் மூலம் ஒரு நல்ல மேன்மையை இவர்கள் எதிர்பார்க்க முடியும். ஏழரை சனிக்கு இவர்கள் சனிக்கிழமைகளில் மகாவிஷ்ணு வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதன் மூலமாகவும் இதன் கெடுதலான பலன்களை இவர்கள் குறைத்துக் கொள்ள முடியும். கும்பராசிக்கு ஒரு குட் நியூஸ் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் இன்னும் கிட்டத்தட்ட ஆறு மாதங்களில் இந்த ஜென்ம சனி என்பது இவர்களுக்கு விலகுகிறது. எனவே படிப்படியாக ஒரு மாற்றம், ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றத்தை கும்பராசிக்காரர்கள் எதிர்பார்த்து காத்திருக்க முடியும். வாழ்த்துக்கள், நன்றி. இறுதியாக மீனராசிக்கு பலன் சொல்வதற்கு வெகு நேரமாக காத்திருக்கிறேன். மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டு குட் நியூஸ் என்னவென்றால், ஒரு பக்கம் ஏழரை சனி, ஒரு பக்கம் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குரு. குருவும் மறைந்து விட்டார். ஏழரை சனியும் என்னை பிடித்து நன்றாக நசுக்கி கொண்டிருக்கிறார், பிழிந்து கொண்டிருக்கிறார். தோல்விகள் அவமானங்களை எல்லாம் நான் வெளியே சொல்ல முடியவில்லை. அதனால் எல்லாத்தையும் மறந்து ஏதாவது ஒரு காமெடி சீன்ஸ் வருமா என்று பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கு உங்களது டிராஜடி என்பது இந்த அக்டோபர் மாதம் குறைவதற்கு தயாராக இருக்கிறது. இதன் காரணம், முதலில் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சனி என்ற கிரகம் வக்ரம் என்பது பின்னோக்கி செல்கிறது. எனவே இப்போதைக்கு ஏழரை சனியின் தாக்கம் டெம்பரவரியாக இல்லை. அதாவது அவர் லீவ் போட்டு போயிருக்கிறார், ஏதோ ஒரு டூருக்கு போயிருக்கிறார் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். சரிங்க சார். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு வக்ரம் என்பது குரு பின்னோக்கி நகர்கிறது, இரண்டாம் இடத்தை நோக்கி வருவதாக எடுத்துக்கொள்ளுங்கள். ராசியாதிபதி இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அதுவும் உங்களுக்கு பிளஸ். எனவே இரண்டு மைனஸும் உங்களுக்கு பிளஸ் ஆக மாறுகிறது. இந்த குரு வக்கரம் சனி வக்கரம் என்பது பூரணமான பிளஸ் பாயிண்ட் இவர்களுக்குத்தான். இவர்களுடைய கிரக நிலைகளை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது இவர்கள் விட்டதை திரும்பி பிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். மீனராசிக்கு பத்தர யோகம் என்ற ஒரு சுப யோகம் இருக்கிறது. நாம் ஏற்கனவே இந்த பத்தர யோகத்தை பற்றி சொல்லியிருக்கிறோம். புதன் என்ற கிரகம் கேந்திரஸ்தானங்களில் வரும் பொழுது மீனராசிக்குத்தான் முதல் தரமான ராஜயோகத்தை கொடுக்கும். ராசியில் நீசம் அடைந்திருந்தாலும் இந்த புதன் என்பவர் ராசியை ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலம், சம சப்தம பலம் என்று நான்கு பலம் கொண்டு பார்க்கிறார். இதனால் ஆழ்ந்த சிந்தனை, கண்ணியமான முகபாவம், பலம் பொருந்திய தேகம், உதவும் மனப்பான்மை, புத்தி கூர்மை, கம்பீர நடை, இனிய சொற்கள், கண்டவுடன் நமக்கு ஒரு மதிப்பு. என்ன சார் இவ்வளவோ நடக்குமா என்றால் கண்டிப்பாக நடக்கும். ஏனென்றால் புத்திகாரகன் புதன் ராசியை பார்க்கும் பொழுது புதிது புதிதாக எண்ணங்களில் ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம் என்பது வந்து கொண்டிருக்கும். இதையும் தவிர இவர்களுக்கு பர்வத யோகம் என்ற ஒரு ராஜயோகம் இருக்கிறது. ஏழாம் வீட்டில் மூன்று கிரகங்கள் அமர்ந்து திரிக்கிரக யோகம் என்றொரு யோகமும் இருக்கிறது. படிப்படியாக முன்னேற்றம் என்பது இவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். பிறகு இவர்களுக்கு வெற்றி ஸ்தானாதிபதி சுக்கிரனும் சுகஸ்தானாதிபதி புதனும் பாகியஸ்தானத்தில் அமர்ந்து வெற்றி ஸ்தானத்தை சமசப்தம பார்வையாக பார்ப்பதனால் வெற்றி மேல் வெற்றி என்பது ஏற்படக்கூடிய அமைப்பு. இவர்களது கம்ஃபர்ட் லக்ஸரி என்பது அடுத்த கட்டம் என்று சொல்லக்கூடிய நெக்ஸ்ட் லெவலை நோக்கி பயணிப்பது. மேலும் செவ்வாய் குருவின் வீட்டை பார்ப்பது, குரு செவ்வாயின் வீட்டை பார்ப்பது. பிறகு செவ்வாய் இங்கு ஐந்தாம் வீட்டில் இவர்களுக்கு நீசம் அடைந்தாலும் இவர்களது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல அனுகூலம் என்பது கண்டிப்பாக ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ராசியில் ராகு இருக்கும் பொழுது ஒரு வைராக்கியம், எந்த ஒரு விஷயத்தில் நாம் இறங்கினாலும் அந்த விஷயத்தை முழுவதுமாக முடிக்காமல் நாம் தூங்க மாட்டோம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். அந்த விஷயங்கள் ஆக்கப்பூர்வமான விஷயங்களாக, நமக்கு வாழ்வில் மேலும் மேன்மை சேர்க்கக்கூடிய விஷயங்களாக, வளம் பொருந்திய விஷயங்களாக நாம் தான் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். தேவையில்லாத விஷயங்களில் கவனத்தை நாம் தவிர்த்துவிட்டு நமது முன்னேற்றத்துக்கு உண்டான விஷயங்களை நாம் பிடித்துக் கொள்ள வேண்டும். இது நாள் வரை பன்னெண்டாம் இடத்தில் சனி வந்த பிறகு வெளிநாடுகளில் பலவிதமான விஷயங்களில் முடக்கம் செய்து அவை திரும்ப வருமா வராதா, இதற்காக நான் பல இடங்களில் கடன் வாங்கி விட்டேன் என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த வெளிநாடு விஷயங்களில் ஒரு அனுகூலமான தகவல், ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் என்பது ஏற்படும். படிப்படியாக இவர்களது கடன் என்பது குறையும். மீனராசிக்காரர்களுக்கு பாதங்களில், முட்டிகளில், முழங்காலில் பல வலிகள் இது நாள் வரை இருந்தது. ஒரு மாற்று வைத்தியத்தின் மூலமாகவோ, ஒரு மாற்று சிகிச்சையின் மூலமாகவோ, அல்லது ஒரு இயற்கை வைத்தியத்தின் மூலமாகவோ இவர்களது ரோகம் உடலில் உள்ள வலிகள் படிப்படியாக குறையும். இதனால் வரை இரவு நேரத்தில் என்னால் தூங்க முடியவில்லை, பிரச்சனைகள் என்னை துரத்தி கொண்டிருந்தது என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கு இப்பொழுது ஒரு நிம்மதியான தூக்கம் என்பது ஏற்படும். வருமானம் என்பது இவர்களை நோக்கி வரும். குருவின் வக்கரம் என்பது இவர்களுக்கு வருமானத்தை கொடுக்கும். இவர்களுக்கு ஆறாம் அதிபதி எட்டாம் வீட்டில் நீசம். என்ன சார், இதனால ஏதாவது ஒண்ணு நல்லது நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். ஆறாம் அதிபதி என்பவர் வம்பு வழக்கு, நோய், எதிரி, கோர்ட்டு கேஸ் போன்ற விஷயங்களை குறிகாட்டுகிறது. அவர் நீசம் பெறுகிறார். இதனால் இந்த வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் போன்ற விஷயங்களில் ஒரு முற்றுப்புள்ளி என்பது ஏற்படும். அதன் மூலம் ஒரு அனுகூலம் சார், நமக்கு ஒரு பிளஸ் இல்லைனாலும் ஒரு மைனஸ் இல்லை என்று சொல்வதையே இந்த காலகட்டங்களில் நாம் ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதைத்தான் நான் இந்த பதிவின் தொடக்கத்தில் என்ன சொன்னேன் என்றால், இவர்கள் விட்டதை திரும்பி பிடிக்கக்கூடிய அமைப்பு. இவர்கள் எங்கே கவனமாக இருக்க வேண்டும் என்றால், செவ்வாய் ஐந்தாம் வீட்டுக்கு வந்த பிறகு குழந்தைகள் கொஞ்சம் சில நேரங்களில் சில விஷயங்களில் ஒரு ரெஸ்ட் இல்லாமல் ஒரு பதட்டத்துடன் காணப்படுவார்கள். இதற்கு பயிற்சி, முயற்சி, தியானம் போன்ற விஷயங்களில் ஈடுபடுவதன் மூலம் ஒரு நல்ல மேன்மையை இவர்கள் எதிர்பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமைகளில் இவர்கள் குடும்பத்துடன் முருக வழிபாடு செய்வது இவர்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை ஏற்படுத்தும். காரமான உணவுகளை இவர்கள் தவிர்த்து சாந்தமான சாத்வீகமான உணவு முறைகள் அல்லது இயற்கை உணவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொள்வதன் மூலம் இவர்களது உடல் ஆரோக்கியம் நல்ல மேம்படும். கடுமையான உடல் உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய உடற்பயிற்சிகள் செய்யாமல் சாந்தமாக ஒரு ரொம்பவும் மென்மையாக தங்களது உடலையும் மனதையும் இவர்கள் பார்த்து கொள்வதன் மூலம் இவர்கள் பக்குவப்பட்டு விடுவார்கள். வெற்றியை நோக்கி காத்திருக்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அனுகூலமான மாதமாக இருக்கிறது. நண்பர்களே, நாம் பலன்களை மேலோட்டமாக பலன்களாக மட்டும் சொல்லாமல் ஜோதிட நுணுக்கங்களையும் விதிகளையும் எடுத்து சொல்வது, இந்த யோகங்களை பற்றி சொல்வது என்பது ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் மைய நோக்கம். இந்த காணொளியை நீங்கள் உங்களது நட்புகளுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்திடுங்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.